Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ, தாயுடன் சேர்ந்து பலியான மூன்று உயிர்கள். காவல்துறை கொடுத்த அதிர்ச்சி தகவல்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிக்கு அருகே அமைந்துள்ளது தாளவேடு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் பிரேம்குமார். முப்பத்தி இரண்டு வயதான இவர் ஆந்திர மாநிலம் புத்தூர் பகுதியில் சட்டக்கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இவரது மனைவி மஞ்சுளா. இவருக்கு வயது முப்பது. இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இவர்கள் தாளவேடு கிராமத்தில் வசித்து வந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு thiruthani முருகப்பா நகரில் உள்ள மகேந்திரன் என்பவரின் அடுக்குமாடி வீட்டின் மேல் தளத்தில் வாடகைக்கு சென்றனர். இதனிடையே கடந்த ஆறாம் தேதி அதிகாலை நேரத்தில் பிரேம்குமார் வசிக்கும் வீட்டின் தரைத்தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மூன்று இருசக்கர வாகனங்கள் திடீரென மர்மமான முறையில் தீப்பற்றி எரிந்தது. பின்னர் அந்த வாகனங்களில் இருந்த பெட்ரோல் டேங்குகள் வெடித்து சிதறியதில் அந்த வீடு முழுவதும் தீ பரவ தொடங்கியது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பிரேம்குமார் தீ விபத்தில் இருந்து தப்பிப்பதற்காக தனது மனைவி மற்றும் மகன்களுடன் மேல் தளத்திலிருந்து படிவழியாக கீழே ஓடி வந்தார். அப்போது ஏற்பட்ட பதற்றத்தில் திடீரென கால் தடுமாறி நான்கு பேரும் தீயில் விழுந்தனர். இவர்களுடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் தீயில் விழுந்த நான்கு பேரையும் மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி குழந்தை நவீனன் பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தை மிதுலனும் உயிரிழந்தார். அதேபோல் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருந்த மஞ்சுளா கடந்த ஏழாம் தேதி இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஒரே விபத்தில் தாயும் மகன்களும் உயிரிழந்த சம்பவம் அந்த ஊரையே உலுக்கி போட்டது. தொடர்ந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் பிரேம்குமாருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்த thiruthani போலீசார் மின்கசிவு காரணமாக விபத்து நடைபெற்றதா அல்லது மர்ம நபர்கள் யாரேனும் தீ வைத்தார்களா என்று பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இது குறித்து போலீசார் கூறும்போது, தீ விபத்து நடைபெற்ற வீட்டில் மின்வாரிய அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டதில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து நடைபெறவில்லை என உறுதி செய்யப்பட்டுள்ளது. அந்த வீட்டில் உள்ள மின் மீட்டர் ஒயர்கள் மீது பல்வேறு சோதனைகள் நடத்தப்பட்டது. அதன் நீட்சியாக இந்த விபத்துக்கும் மின் கசிவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என தெரிவித்தனர். தொடர்ந்து இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் திருத்தணியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.